ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயாநிதி இப்ப வந்துட்டார். அவனுடைய மகன் வந்துட்டாப்ல. திண்டுக்கல்ல இந்த ஊராட்சி சபை கூட்டம் இருந்தது. அதுல மூத்த கட்சி தலைவராக இருக்கிற பெரியசாமி ஒரு வாரமாக வந்திருக்கிறார். அவரு பேர மாதிரி, இந்த உதயநிதி அவருக்கு பேர மாதிரி. அவர் கிட்டத்தட்ட திமுக 50 ஆண்டு கால அனுபவம். அவர் போய் மூடையில கோர வச்சுட்டு அவரு இந்த கிராம சபை கூட்டம் நடத்துறாரு. அப்படின்னா திமுக நிலைமை என்ன பாருங்க. குடும்ப அரசியல், குடும்ப ஆதிக்கம் திமுக தலை ஓங்கி இருக்குது. நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் பிறகு உதயாநிதி, கனிமொழி, இப்படி தயாநிதி மாறன், இப்படித்தான் வர முடியும், வேற எவரும் வர முடியாது. அதே போல திமுக இருக்கின்ற அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் எம்எல்ஏ முடியும், எம்பியா முடியும், வேற எவரும் வர முடியாது. இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியிலே இந்த மாவட்டத்திற்கு எந்த திட்டமாக கொண்டு வந்தார்களா? இந்த மக்கள் பணி ஏதாவது செய்தார்களா? ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த காலத்திலே போடப்பட்ட திட்டத்தை வரிசையாக எடுத்து வைத்தார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 2006 2011 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம், அந்த 5 ஆண்டு காலத்திலே கடுமையான மின்வெட்டு. மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். 234 தொகுதிக்கும் சென்றார்கள், மக்களை சந்தித்தார்கள். அப்பொழுது மக்கள் கேட்டுக்கொண்டதெல்லாம், நீங்கள் முதலமைச்சர் ஆன உடனேயே தடையில்லா மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். தமிழகத்திலே மின்வெட்டு இல்லாத மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், இத்தனையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஆட்சியிலே மின்வெட்டு இருந்தது, எங்களுடைய ஆட்சியிலே தடையில்லா மின்சாரத்தை வழங்குகின்றோம். உங்களுடைய ஆட்சியிலே விலைவாசி உயர்ந்தது, எங்களுடைய ஆட்சியிலே விலைவாசியை கட்டுப்படுத்தியிருக்கின்றோம். இதையெல்லாம் சாதனை அல்லவா? எண்ணி பாருங்கள். ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுது ஏன் செய்யவில்லை? இப்பொழுது ஊர் ஊராக போகிறார், கிராம கிராமமாக போகிறார். அங்கே ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துகிறார். அங்கே அமர்ந்து கொண்டு மக்களை அழைத்து என்ன குறை என்று கேட்கின்றார். அங்கே என்ன குறை என்று எங்களுக்கு தெரியவில்லை, அவருக்கு கண்ணுக்கு படுகிறது. அப்படி கண்ணுக்கு படுது என்று சொன்னால் இவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாலே அப்பொழுதே நிறைவேற்றிக்கலாம் இல்ல? உங்களிடத்திலே பதவி இருந்தில்ல, அதிகாரம் இருந்ததில்ல, துணை முதலமைச்சராக இருந்தீங்களா, ஏன் செய்யவில்லை? செய்யாததை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் விட்டு சென்ற பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கேட்கின்ற கேள்வி நீ கேட்கின்றாய். நீ உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே மக்களை கவனிக்கவில்லை, மக்கள் பக்கம் போகவில்லை, கிராமத்துக்கு செல்லவில்லை, கிராம மக்களுடைய குறைகளை கேட்கவில்லை, அதனால் பாதிப்படைந்தது. ஆனால் எங்களுடைய அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் கிராமம் கிராமமாக செல்கின்றோம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கிராம கிராமமாக செல்கின்றோம். விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு.
ஆக விவசாயத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது? கிராமம் கிராமம் செல்கின்றீர், அந்த கிராம மக்களை சந்திக்கின்றீர். ஆகவே இந்த கிராமத்து மக்களை சந்திக்கின்ற பொழுது பிரச்சனையை சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனையை உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்ற பொழுதே தீர்த்திருக்கலாம் அல்லவா? தீர்க்க முடியவில்லை. அம்மாவுடைய அரசு தான் இன்றைக்கு தீர்க்கப்படுகின்றது. கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றியது அம்மாவுடைய அரசு தான். இன்றைக்கு பெரும்பாலான சாலைகளை சீரமைத்தது அம்மாவுடைய அரசு தான். இன்றைக்கு எல்லா திட்டங்களையும் இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு தந்தது அம்மாவுடைய அரசு தான். எண்ணி பாருங்கள். விலையெல்லாம் மிக்சி கிரைண்ட் மின்விசிறி 2011 அம்மாவுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. கிட்டத்தட்ட 1,84,00,000 குடும்பத்துக்கு கொடுத்தாங்களா இல்லையா? அத்தனை குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. அதே விலையெல்லாம் மிக்சி கிரைண்டர் பணக்காரர்கள் பயன்படுத்திய அந்த பொருளை குடிசையிலே வாழ்கின்ற ஏழையும் பயன்படுத்திய காட்சி அம்மாவுடைய ஆட்சியிலே பார்க்க முடிஞ்சது. உங்களுடைய ஆட்சியில என்ன பார்க்க முடிஞ்சது? நிலமற்ற விவசாயிக்கு 2 ஏக்கர் நிலம் தருவதை சொன்னாங்களே, எத்தனை ஏக்கர் நிலம் கொடுத்த? சுடுகாட்டுக்கு நிலத்தை கூட பட்டா போட்டுக்கிட்டாங்க திமுக காரங்க. அதுதான் உங்களுடைய ஆட்சியில பார்க்க முடிந்தது. எங்கெங்கெல்லாம் விலை மதிப்புள்ள நிலம் இருந்ததோ அந்த நிலத்தையெல்லாம் அபகரிச்சாங்க. அதுக்காக அம்மா நில அபகரிப்பு பிரிவு என்ற ஒரு பிரிவை ஏற்படுத்தினாங்க. நில அபகரிப்பு பிரிவு என்ற ஒரு பிரிவை திமுக காரர்களுக்காக ஏற்படுத்தினாங்க. ஆகவே அப்படி உங்களுடைய ஆட்சியிலே நடைபெற்ற சம்பவம். ஆக இன்னைக்கு அம்மாவுடைய ஆட்சியிலே அப்படி அல்ல. சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகிறது. இந்தியாவிலேயே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகிற மாநிலத்தில் முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியா டுடே என்ற ஆங்கில நாளேடு இந்தியா முழுவதும் சர்வே பண்ணாங்க. அந்த சர்வேல தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்படுகின்றது. இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகின்ற மாநிலத்தில் முதலிடம் வகிக்கின்றது தமிழ்நாடு என்று விருது கொடுத்திருக்கிறாங்க. நான் டெல்லியில போய் அந்த விருது வாங்கினேன். நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் அந்த விருதை வழங்கினார். ஆனா இங்க இருக்கிற ஸ்டாலின் ஏற்றுக்க மாட்டார். இங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர், திமுக தலைவர், அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சான். இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலத்தை காட்டிலும் தமிழ்நாட்டில் தான் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கின்ற அந்த ஆங்கில நாளேடு சர்வே செய்து நமக்கு விருது கொடுக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர் வேண்டும் என்று இன்றைக்கு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு மக்களிடத்திலே இன்றைக்கு பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி, நாங்கள் ஆட்சி அமைந்த உடனே இந்த ஆட்சி 10 நாள் தான் தாங்கினார். அப்ப நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்சோம். இந்த நிதிநிலை அறிக்கை நடைபெறுகின்ற வரைதான் இந்த ஆட்சி தாக்கு பிடிக்கும்னு சொன்னார். தாக்கு பிடிச்சோம். உங்களுடைய ஆதரவோடு நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு மானிய கோரிக்கை நடைபெற்றது. அப்ப மானிய கோரிக்கை நடைபெறுகின்ற பொழுது அப்பொழுது ஸ்டாலின் சொன்னார், இந்த மானிய கோரிக்கை நடைபெறுவதற்குள் இந்த ஆட்சி கவிழ்ந்து போயின்னு சொன்னார். அதுவும் நடக்க முடியல. அப்போ 6 மாசத்துல ஆட்சி போயிருந்து சொன்னார், அதுவும் நடக்கல. ஒரு வருஷத்துல போயிருந்து சொன்னார், அதுவும் நடக்கல. இப்போ 2 ஆண்டுகள் முடிந்து 3ஆம் ஆண்டு இன்னைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றது.
உங்களுடைய பேராதரவின் காரணமாக கழகத்துடைய நிர்வாகிகள் தொண்டர்களுடைய பலத்தோடு இன்னைக்கு அம்மாவுடைய அரசு சிறப்பான திட்டங்களை சிறந்த முறையிலே இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.